6.5 acre அருமையான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம பூளவாடி வில்லேஜுக்கு ரொம்பவே பக்கத்தில் இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குது. உங்களுக்கு இந்த லேண்டில் என்னென்ன இருக்குதுன்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேங்க. மரத்தில் காப்பு சொல்ல வேண்டியது இல்லை, எல்லா மரத்துலேயுமே அருமையான காப்பு. உங்களுக்கு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே அப்படியே குடியிருக்கலாங்க. அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து பஞ்சாயத்து தடம் ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துக்கலாம். எல்லா மரத்துக்குமே பாருங்கள், சாணி எருவு கொடுத்து நல்லா உரம் கொடுத்து வளர்த்திட்டு வந்துட்டுருக்குறாங்க. மரத்துக்கு வயசு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. மரத்தில் காப்பு பாருங்க. அந்த மாதிரி பக்கத்து மரத்தையும் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே பூமி வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து சூப்பராக வடக்கு சரி காடுங்க. வந்தீங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. உள்ளேயே என்னென்னு இருக்குதுன்னு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணி ஒரு மாட்டு பண்ணை, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு ஷெட்டு போடுறதுக்குலாம் போட்டிங்கனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே இந்த தொட்டிக்கு வந்துடுங்க. இந்த தொட்டி மூலியமாக இந்த மாடு தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு மொத்தம் 6.5 ஏக்கரா வந்து லேண்டு, 450 மரம் தென்னை மரம் வந்துடுங்க. 450 மரமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பு மரமாக வந்துடுதுங்க. இது ஒரு சப்போட்டா மரம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்டெக்ஸ் டேங்க் ஒன்று வச்சுங்க. அதில் வந்து அப்படியே தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் கிச்சனுக்குமே அவுட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேசன் பதிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள ஒரு கதவு, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட் போட்டு பக்கா சேஃப்டியாக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில் பீஸ்ஃபுல்லாக வந்தீங்கன்னா அப்படியே காத்தார உட்கார்றதுக்கு கொஞ்சம் அந்த ஒரு திண்ணை மாதிரி கட்டி விட்டு அதை செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. முன்னாடியே வந்து ஒரு நிலத்தொட்டி ஒன்று. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மாடு கன்று வளர்த்துறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு வச்சிங்கன்னா ஒரு அருமையான ஸ்விம்மிங் பூலு ப்ளஸ் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆயிருங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரங்க, அதே மாதிரி கொய்யா, இது எல்லாமே போட்டிருக்கிறாங்க. மரத்தில் காப்பு பாருங்க எந்த அளவுக்கு சொப்பி கிடக்குதுனுங்க. நீங்கள் வந்த உடனே லேண்டை பை பண்ணிங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த தோப்பை பாருங்கள் எப்படி தான் இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க, சப்போட்டா மரம். அடுத்து அப்படியே நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிணறுங்க. நம்ம பூமிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர் போகுதுங்க. கிட்டத்தட்ட செக் டேமே ஒரு 3 செக் டேம் இருக்குதுங்க. மழையெல்லாம் பெஞ்சுன்னா திருமூர்த்தி மலை டேமில் தண்ணி தூக்கி விட்டாங்கன்னா இந்த ரிவரில் தான் போகும். அதனால் வாட்டர் சோர்ஸ் இந்த பூமியில் எப்பவுமே வாட்டர் லெவல் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. கிணறுனா சும்மா இந்த ஏனாதானா இல்லைங்க, அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், இது வந்து நம்ம அப்படியே கிணத்துக்குள்ளே நின்றுட்டுருக்குறோம். அது மேலே இருக்கிற பாம்பேரி, கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இதில் ஒரு பாம்பேரி கட்டிக்கிறாங்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி மேலால் இருக்குதுன்னு. உங்களுக்கு சப்பு வந்து கரண்ட் இல்லாதனால சப்பு ஓடலிங்க. நீங்கள் லேண்டை நேரில் பார்க்க வரும்போது சப் எடுத்து காமிச்சிடலாங்க. அப்படியே நீங்கள் பூமிக்குள்ள எல்லா பக்கமே கார்லேயே போய் வர அளவுக்கு நீட்டாக தட வசதியும் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து பாருங்கள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதை வந்து லேண்டை பாருங்கள். பார்த்த உடனே கண்டிப்பாக இடம் பிடிச்சதுன்னா உடனடியாக பேசி முடிச்சு போடலாம். வீடியோவோட டெட் எண்டில் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தடத்தை காட்டுறேன்னு சொல்லிக்கிறேன். வாங்க அப்படியே தடத்தையும் காமிச்சிடுற பார்த்துக்குங்க. நல்லா ஒரு 50 அடி அகலம் இருக்கக்கூடிய தடங்க. அப்படியே தடத்தில் நீங்கள் உள்ளே வந்த உடனே அப்படியே ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே போய்க்கலாங்க. இந்த பூமிக்கு நேர் ஆப்போசிட்லேயே பாருங்கள், இதுதான் ஆறு ரிவர் போயிட்டு இருக்குதுங்க. ரிவருக்கு நேர் ஆப்போசிட்லேயே இந்த லேண்ட் வந்துடுங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ மறக்காமல் ஒரு 4 பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு எந்த டீட்டெயில் வேணாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணலாம். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.